வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நண்பர்களுக்கு வணக்கம். Sri Andal jothida Nilayam, Renukadevi Ganeshkumar பேசுகிறேன். வர்ற இந்த வைகாசி மாதம் மே மாதம், ஆங்கில மாதத்தில் மே மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நரசிம்மரோட ஜெயந்தி வருது. மே 22 சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நரசிம்மர் ஜெயந்தி வருது. அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடன், நோய், எதிரி தொல்லை உடையவங்க, கடன் இருக்குது, நோய் இருக்குது, அதாவது வியாதி பிணி பீடை இருக்குது, எதிரிகள் தொல்லை இருக்குது அப்படிங்கிறவங்க 4 to 6 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரதோஷ வேளையில் நரசிம்ம பெருமான நீர் அதாவது என்ன சொல்லுவோம்னா பானகம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து புளி, கொஞ்சமாக வெல்லம் எல்லாம் கலந்து பானகமாக, நீர் பானகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பானகம் வச்சு நரசிம்மருக்கு அந்த பானகம் படைச்சி நரசிம்ம பெருமானை வணங்கி வந்தீங்கன்னா, அன்னைக்கு வணங்கினீங்கன்னா உங்களுக்கு நோய் நொடி அப்படிங்கிற விஷயமும், கடன் அப்படிங்கிற விஷயமும், எதிரிகள் தொல்லை அப்படிங்கிற விஷயமும் நீங்கும். பானகம் படைச்சி அந்த நரசிம்ம பெருமானை வணங்கணும். அப்போ ஒரு மந்திரமும் சொல்லுங்கள். முடிஞ்சால் 108 முறை சொல்லுங்கள், ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கை வச்சு செஞ்சீங்கன்னா அந்த நோய் நொடியிலேருந்தும் எதிரிகள் தொல்லையிலேருந்தும் நீங்கள் விடுபடலாம். அந்த மந்திரத்தை நீங்கள் கீழே நான் கமெண்ட் பாக்ஸில் நான் டைப் பண்ணிடுறேன். நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஜனம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாம்யகம். இந்த மந்திரத்தை 108 தடவை நரசிம்ம பெருமாள் படத்துக்கு முன்னாடி, அல்ல நரசிம்ம பெருமாள் படம் இல்லைன்னா நீர் அந்த பானகம் வச்சு விளக்கேற்றி, திருவிளக்கேற்றி அந்த 4 to 6 அந்த டயத்தில் அந்த நரசிம்ம பெருமாளை மனதார நினச்சி வணங்கி இந்த ஸ்லோகத்தை 108 தடவை சொல்லிகிட்டே வாங்க. பார்த்து படித்தாலும் பரவாயில்ல, எழுதி வச்சுக்கோங்க. பார்த்துட்டு படிச்சிங்கனாலும் ரொம்ப நல்ல விசேஷம். நீங்கள் நோய் நொடி பிரச்சனையிலேருந்து, கடன் தொந்தரவுலேருந்து, எதிரிகளோட தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுபடலாம். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.